வணக்கம் உறவுகளே. இப்பொழுது நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் என்னவென்றால், வைரலாக தேடப்படுகின்ற பார்க்கப்படுகின்ற ஒரு நபர் இந்தியாவிலே வந்து இசையால் கேரள மக்களை கட்டி போட்டதற்கு அப்பால் இன்று தமிழ்நாட்டு இளைஞர் யுவதிகள் அந்த அவருடைய பாடலிலே வந்து கிறங்கி இருக்கிறார்கள், மயங்கி இருக்கிறார்கள். அதைவிட இன்று யாழ்ப்பாண மக்கள், தமிழர்கள், ஈழத் தமிழர்கள் அவருடைய பாடலை தேடத் தொடங்கி இருக்கிறார்கள். இந்தியாவிலே அவருடைய பாடலை தேடத் தொடங்கி இருக்கிறார்கள். உலகம் பூராகவும் வியாபித்திருக்கிற தமிழர்கள் அவருடைய பாடலை தேடத் தொடங்கி இருக்கிறார்கள், முணுமுணுக்க தொடங்கி இருக்கிறார்கள், பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். எவர் யார்? அதைவிட ஈழங்கள் தாண்டி சிங்கள மக்களாலும் அவருடைய இசை நேசிக்கப்பட்டு தேடப்பட்டு கொண்டிருக்கிறார். எவர் யார் என்பதை இந்த பதிவினூடாக பார்ப்போம். மீண்டும் ஒரு முறை வணக்கம்.
ഉപ്പുതൊട്ടിയിൽ മാണിക്യത്തെ കണ്ടുപിടിച്ചവൾ, അതിനെ മിന്നൽ കൊണ്ട് നൂലിൽ കോർത്ത് നെഞ്ചിലണിഞ്ഞവൾ. കത്തിയെരിയും സൂര്യനെ പൊട്ടുപോലെ തൊട്ട് നിന്റെ പട്ടുപോലത്തെ വിരൽ കൊണ്ടാൽ പാറകല്ലും പൊട്ടും. നിന്നെ വാൻകോക്ക് വരച്ചതോ, മെർലിൻ മാൻറോ വീണ്ടും മണ്ണിൽ ജനിച്ചതോ, സൂഫി കവിത മുന്നിൽ പെണ്ണായി നടന്നതോ, സോവിയറ്റ് യൂണിയൻ എന്നിൽ വിപ്ലവം പിറന്നതോ. ആ മോനലോവയെ മോഹലാവയെ എന്റെ നാളെയേ പ്രേമലീലയെ, മോനലോവയെ മോഹലാവയെ എന്റെ നാളെയേ പ്രേമലീലയെ. നീ ചിരിച്ചാൽ ബീതോവനോ, നിന്നെ പെറ്റതേത് മഹാനോ, ഞാൻ നാഗസാക്കി ഹിരോഷിമ എന്നിൽ വന്ന് വീഴാമോ? എന്റെ ലിബിയ നിന്റെ തെരുവിൽ കിടന്ന് മരിക്കും ഞാൻ അറിയാം. നോർത്ത് കൊറിയ നിന്റെ തടവറയിൽ അടിയറവ് ഞാൻ പറയാം. മോനലോവയെ മോഹലാവയെ എന്റെ നാളെയേ പ്രേമലീലയെ, മോനലോവയെ മോഹലാവയെ എന്റെ നാളെയേ പ്രേമലീലയെ.
யார் இந்த வேடன்? வேடன் என்கின்ற பொருள் இவருக்கு இயற்பெயரா அல்லது அவரே சூட்டிக் கொண்ட பெயரா என்று பார்த்தால், ஆம், அவரே சூட்டிக் கொண்ட பெயர். இந்த ரேப் சோங்கிலே வந்து அவர் காலடி எடுத்து வைத்ததற்கு பிறகு, சில வளர்ச்சி பாதையிலே சென்றதற்கு பிறகு அவராக சூட்டிக் கொண்ட பெயர் அது வேடன் என்று. இந்த வேடன் என்பது மலையாளி பாசையிலே, மலையாளத்திலே என்ன பொருள்படுகின்றது என்றால் வலி, வேதனை, பெயின், அல்லல் படுதல், துன்பப்படுதல், வலி, வேதனை என்பவற்றைத்தான் அது பொருட்கோடுகிறது. அவர் ஆகவே ஏன் அதை தேர்ந்தெடுத்தார் என்றால், இவருடைய வாழ்க்கை வலிகள் சுமந்ததாக அமைந்ததா என்ற பின்புலத்தை பார்த்தோம் என்றால், ஆம், இவருடைய தாயார், ஒருவனுக்கு தாயும் தாய்மொழியும் எவ்வளவு பின்னி பிணைந்ததோ முக்கியமானதோ, இவர் ஏன் அந்த வேடன் என்ற அந்த வலி சுமந்த பெயரை வைத்திருக்கிறார் என்றால், இவருடைய தாயார் ஈழத்தைச் சேர்ந்தவர். ஈழத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் தான் இவருடைய தாயார். உள்நாட்டு போர் காரணமாக படகு வழியாக தமிழ்நாட்டை சென்றடைகின்றார் இவருடைய தாயார். பின்னர் ஊட்டியிலே குடியேறுகிறார்கள். பின்னர் அவருடைய தாயார் முரளி என்கின்ற முரளிகிருஷ்ணா என்கின்ற நபரை வந்து மலையாள நபர், அவர் மலையாளத்தைச் சேர்ந்தவர், கேரள நபரை திருமணம் முடிக்கின்றார். அந்த திருமணம் முடித்ததன் பின்னர் அவர் கேரளாவிலே திருசூரிலே போய் குடியேறுகிறார்கள் குடும்பமாக. அங்கே 1994ஆம் ஆண்டு அக்டோபர் 25ஆம் தேதி தான் இந்த வேடன் என்கின்ற அழைக்கப்படுகின்ற இவர் மகனாக பிறக்கின்றார். அவருடைய இயற்பெயர், இந்த வேடன் தனக்கு சூட்டிக்கொண்ட பெயர் தான் வேடன் என்கின்ற மேடை பெயர். அது அவருடைய பிராண்ட் நேமாக சூட்டிக்கொண்ட பெயர். அவருக்கு தந்தை தயால் இடப்பட்ட இயற்பெயரை நாங்கள் பார்த்தோம் என்றால் கிரண்டாஸ் என்கின்ற பெயர், கிரண்டாஸ் முரளி கிருஷ்ணா என்கின்ற அவருடைய ஃபேமிலி பெயரோடு சேர்த்து வரும். இதை வந்து அவர் வலி வேதனைகளை பிரதிநிதித்துவப்படுத்தி பாடுகின்றபடியால் அவருக்கு வேடன் என்று தானே பெயர் சூட்டிக் கொண்டார். இதுதான் இவருடைய பிறப்பின் பின்புலம், இவருடைய தாயாரின் பின்புலம். தாயாரை அவர் நேசிக்கின்றார். தாய் வளர்ப்பின் போது ஈழத்தில் நடந்த படுகொலைகள், தானே இடம்பெயர்ந்த வலிகள், வேதனைகள், எங்களுடைய விடுதலை போராட்டத்துடைய வலிகளை அவருக்கு ஊட்டி வளர்த்திருக்கின்றார். அதன் வாயிலாகத்தான் அவர் இன்று தனக்கு ஒரு பெயரை வடிந்து கட்டியிருக்கிறார், வேடன். வேடன் என்பது தமிழை பார்க்கக்கூடாது, மலையாளத்திலே பெயின், சஃபரிங், வலி, வேதனை இதுகளைத்தான் பிரதிபலிப்படுத்துகின்றது மலையாளத்திலே.
ഇലങ്കയിൽ പുലികൾ ഇനിയും ദാഹം മാറാതോടി നടപ്പു. കോങ്കോ നിൻ ഖനികളിൽ ആയിരം കുരുന്നു ജീവൻ നൊന്തു മരിപ്പു. ഹേമന്ത്. സിറിയ നിൻ മാറിലെ മുറിവിൽ ചോരയൊലിപ്പതിൽ ഈച്ചയരിപ്പു. കൊറിയ നിൻ മീതെ കഴുകന്മാര് പറപ്പു കാവലിരിപ്പു. മതമിരുളിൽ ഭാരതാംബയോ വെട്ടം തേടിയലഞ്ഞു നടപ്പു. മെക്സിക്കൻ കനവുകളായിരം ഒരു മതിലാലെ ആരു തടുപ്പു. ഇലങ്കയിൽ പുലികൾ ഇനിയും ദാഹം മാറാതോടി നടപ്പു. കോങ്കോ നിൻ ഖനികളിൽ ആയിരം കുരുന്നു ജീവൻ നൊന്തു മരിപ്പു. ആമസോൺ വീര നിന്നുടെ മാറു തുളഞ്ഞതിൽ കാടു കരഞ്ഞു. ആഫ്രിക്കൻ പോർക്കളങ്ങളിൽ ആൺമകനുയിരിനെ അമ്മ കരഞ്ഞു. ആർട്ടിക്കിൽ പനിമലയുരുകി കടലു നിറഞ്ഞതിൽ കരകൾ മറഞ്ഞു. ന്യൂയോർക്കിൽ മണ്ണിൻ മകനിൻ മൂച്ചു നിലച്ചതിൽ പോര് നടന്നു. പാലസ്തൈൻ പല നൂറായി പലായനം ഒരു പതിവായി മാറി. ചീന നിൻ ചെങ്കൊടി താഴെ ഖുറാനെരിഞ്ഞതിൽ മണം പരന്നു. മലാക്കിൻ കണ്ണീർ വീണതിൽ എന്നെ പെട്ടതായി ഭൂമി കരഞ്ഞു. കൊല്ലാഗ്നി പാടാ പാട്ടുകൾ ആറടി മണ്ണിൽ കാതു തിരഞ്ഞു. ആസിഫൈൻ അരയുടയ്ക്കുവാൻ ഭഗവാൻ പോലും കാവലിരുന്നു. ഐലന്നിൻ കുഞ്ഞിക്കാലുകൾ കണ്ണീർ കടലിൻ ആഴമളന്നു. ഐലന്നിൻ കുഞ്ഞിക്കാലുകൾ കണ്ണീർ കടലിൻ ആഴമളന്നു. ഐലന്നിൻ കുഞ്ഞിക്കാലുകൾ കണ്ണീർ കടലിൻ ആഴമളന്നു.
இதனால் தான் அவர் ஈழ விடுதலை போராட்டம் சம்பந்தமாகவும் அந்த வேதனைகளை பதிவு செய்து பாடல்களை கோர்த்து பாடுகிறார் மேடையிலே.
அதைவிட பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக பாடுகிறார். உலகத்தின் எங்கெங்கோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எல்லாம் அவரே வரி வடித்து அவரே வரிகளை கோர்த்து மேடை பாட்டை பாடி வருகின்றார். அது மக்களிடத்திலே இளைஞர் யுவதிகளிடையே குறிப்பாக ஈடுபடுகின்றது. கேரளாவை தாண்டி தமிழ்நாட்டு இளைஞர்களிடம் அது வைப்ஸ், அதாவது அதிர்வை பெற்றிருக்கிறது. ஈழத்திலே அதிர்வை பெற்றிருக்கிறது. இந்திய மக்களிடமே அதிர்வை பெற்றிருக்கிறது. அது அவருடைய வளர்ச்சி பாதையை கொண்டு செல்கின்றது. பார்ப்போம், அவர் அண்மையிலே தாய்க்கு உருவாக்கிய பாடல் என்ன என்பதையும் அதன் பின்புலம் என்ன என்பதையும் பார்ப்போம்.
എൻ്റെ അമ്മയെ പറ്റി ഞാനൊരു കവിത ചൊല്ലട്ടെ. കോൺക്രീറ്റ് വനത്തിനോരത്തില്, കോൺക്രീറ്റ് വനത്തിനോരത്തില് നവീന അടിമകൾ വാഴും നരകം പോലൊരു ഇടത്തില് എന്നെ പെറ്റല്ലോ കല്ലുപോലൊരുത്തി, അവളെ ജാഫ്നയിൽ നിന്നാരോ തുരത്തി, അവളിൻ ഉദരത്തിൽ നിന്നും ഉരുവെടുത്തത് പരുത്തിയല്ലോ എരിക്കും തീ. വിരൽ പിടിച്ചൊന്നും നടത്തിയില്ലല്ലോ എന്നെ തെരുവിൽ തനിയെ നിർത്തി. തെരുവിൽ പസിയിൽ മരിച്ച ഇളമനസ്സുകൾ വിളനിലങ്ങളായി മാറുമല്ലോ. കാലം പല കടന്നവർ വാഴുമല്ലോ. ഇത് കേക്ക്, പല തലമുറകളിൻ കാതിൽ കവിതകൾ ഓതി വിധികളെ മാറ്റുമല്ലോ. ഹേമന്ത്.
വേടൻ തന്റെ അമ്മയെ അടയാളപ്പെടുത്തുന്നത് എന്നെ പെറ്റല്ലോ കല്ലുപോലൊരുത്തി, അവളെ ജാഫ്നയിൽ നിന്ന് ആരോ തുരത്തി. ജാഫ്ന ശ്രീലങ്കയുടെ തലസ്ഥാനമാണെന്നും ശ്രീലങ്കയിൽ നിന്ന് പലായനം ചെയ്യപ്പെടേണ്ടി വന്ന അഭയാർത്ഥികളിൽ ഒരുവളാണ് തന്റെ അമ്മ എന്നും.
അടുത്ത വരിയുണ്ടല്ലോ, ഒരുത്തി എന്നുള്ള കഴിഞ്ഞിട്ട്
ആ ഒരുത്തി കല്ലുപോലൊരുത്തി, എന്നെ പെറ്റല്ലോ കല്ലുപോലൊരുത്തി, അവളുടെ ഉദരത്തിൽ നിന്ന് ഉരുവം കൊണ്ടത് പരുത്തിയല്ലല്ലോ എരിക്കും തീ പോലൊരുത്തൻ.
കല്ലുപോലൊരുത്തി,
ആ മനുഷ്യൻ, ആ എരിക്കും തീ പോലെ ആ അഭയാർത്ഥിനിയായ സ്ത്രീ, ദളിതനായിട്ടുള്ള ഒരാളുടെ പിതൃത്വത്തിൽ നിന്ന്, അഭയാർത്ഥിനിയായിട്ടുള്ള ഒരു സ്ത്രീയുടെ മാതൃത്വത്തിൽ നിന്ന് ഉരുവം കൊണ്ട് ആ എരിക്കും തീ പോലെ ഒരുത്തൻ എരിക്കുകയാണ് അവന്റെ വാക്കുകളിലൂടെ, അവന്റെ കവിതയിലൂടെ, പാട്ടിലൂടെ, സംഗീതത്തിലൂടെ.
വേടൻ തീയാണ്,
തീയാണ്, അക്ഷരാർത്ഥത്തിൽ തീയാണ്. ആ തീയാണ് ഈ കേരളത്തെ കഴിഞ്ഞ കുറച്ച് ദിവസങ്ങളായി കത്തിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നത് എന്നുള്ളതാണ്.
இவர் கல்லூரி பயண காலங்களிலே வந்து வரிகளை கோர்த்து மெல்ல மெல்லமாக மேடை பாடலுக்கு பிராக்டிஸ் வந்து பயிற்சி செய்கின்றார். ஆனால் மிளிரவில்லை. பிறகு அவரால் வந்து முதலாவதாக ஒரு ஆல்பத்தை வெளியிடுகின்றார் தன்னுடைய சொந்த வரிகளிலே. 2020ஆம் ஆண்டு ஜூலை 13ஆம் தேதி வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ், அதாவது குரல் அற்றவர்களின் குரல் என்கின்ற ஒரு தலைப்பிலே வந்து ஒரு ஆல்பத்தை, ஒரு சோங்கை வெளியிட விடுகின்றார் பாடலை. அது எடுபடுகிறது. இளைஞர்களுடைய யுவதிகளுடைய மத்தியிலே அது வந்து வைரலாகிறது. அது வந்து ஒரு வைப்ரேஷனை உருவாக்குகின்றது. அதனால் அவர் பிரபலமடைகிறார், மெல்ல மெல்லமாக பிரபலமடைகின்றார். அதைவிட 2024ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டு மிகவும் வெற்றி வாகை சூடிய மஞ்சுமல் பாய்ஸ் என்கின்ற ஒரு கேரள படத்தை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதுக்கு அவர் ஒரு பாடலுக்கெல்லாம் வரி எழுதியிருக்கின்றார். அதன் மூலம் இன்னும் அவர் பிரபலமடைகின்றார். பிரபலமடைந்து பிரபலமடைந்து அவர் முன்னோக்கி செல்கின்ற பொழுதிலே இந்த வரிகளை கோர்த்து பாடுகின்றபடியால், உதாரணமாக குறிப்பாக ஈழத்துக்கு சார்பான வரிகளை அவர்கள் கோர்த்து பாடுகின்றபடியால் அவருக்கு உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு சார்பாக இந்தியாவிலே அதுவும் கேரளாவிலே இப்படியான பாடல்கள் வருகின்ற பொழுது, அதுவும் ஒடுக்கப்பட்ட உலக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இவர்கள் பாடுகின்ற பொழுது சில ஆட்சியாளர்களுக்கு இவருடைய வளர்ச்சியும் இந்த பாடல் வரிகளும் உறுத்தும். அது உண்மைதான். அந்த வகையிலே இவருக்கு வந்து கேரள அரசு போலீசாரால் வந்து ஒரு கஞ்சா கேஸும் அது சோடிக்கப்பட்டதாகத்தான் ரசிகர்கள் சொல்கின்றார்கள். இவருடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக அவர் மேல் கஞ்சா கேஸ் வந்து கொடுக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு பின்னர் அதிலிருந்து வெளிவந்து அவரும் பிறகும் சளைக்காமல் இன்று பாடல் பாடி இன்று இளைஞர்கள் மத்தியிலே கேரளாவிலேயும் சரி தமிழ்நாட்டிலும் ஈழத்திலும் சரி ஒரு வைப்ரேஷனை உருவாக்குகின்ற ஒரு மேடை பாடகராக மாறி நிற்கின்றார். பார்ப்போம் அவருடைய சில பாடல்களை.
വാ തോഴ തോളോട് തോൾ ചേർന്ന് പോരാടിടാം, തീയായിടാം, അതിർത്തികൾ തകർത്തിടാൻ വാ. വീണാൽ എരി നക്ഷത്രമായി വീണിടാം, മടങ്ങിയാൽ കാട്ടു തീയായി അടങ്ങിടാം. മടക്കി വെച്ച പുസ്തകത്തിലെ മൂർച്ചയുള്ള വാക്കെടുത്തു തോക്കുകൾ അരിഞ്ഞിടാൻ വാ. നിന്റെ പേര് കവിതയോ, രാത്രി ഉറക്കം കെടുത്താൻ ആര് നീ മാടൻ വെറുതെയോ? നിന്നെ കനവ് കാണാ രാത്രിയെല്ലാം വീണായി വെറുതെയോ? വെന്ത് ചാരമായി കിടന്നോ നിന്ന് ഫീനിക്സ് പറവയോ? യാസർ അറാഫത്ത് എന്ന് പറയുന്ന പാലസ്തീൻ വിമോചന പോരാളി ഉണ്ടായിരുന്നു. കേട്ടിട്ടുണ്ടോ യാസർ അറാഫത്തിനെ? യാസർ അറാഫത്ത് UNന്റെ ചർച്ചയിൽ പോയിട്ട് ജനങ്ങളോട് മിണ്ടിയത് ഇങ്ങനെയായിരുന്നു: എന്റെ ഇടത് കയ്യിൽ ഒരു ഒലിവിന്റെ ചില്ലയും എന്റെ വലത് കയ്യിൽ സ്വാതന്ത്ര്യ സമര സേനാനിയുടെ പോരാളിയുടെ കലാഷ്നിക്കോവ് യന്ത്രത്തോക്കുമായിട്ടാണ് ഞാൻ വന്നിരിക്കുന്നത്. എന്റെ ഇടത് കയ്യിൽ നിന്നും ഈ ഒലിവിന്റെ ചില്ല വീണു പോകാതെ നിങ്ങൾ നോക്കണേ. എന്റെ ഇടത് കയ്യിൽ നിന്നും ഈ ഒലിവിന്റെ ചില്ല വീണു പോകാതെ നിങ്ങൾ നോക്കണേ. എന്റെ ഇടത് കയ്യിൽ നിന്നും ഈ ഒലിവിന്റെ ചില്ല വീണു പോകാതെ നിങ്ങൾ നോക്കണേ. ഹേമന്തേ. കഥകൾ, കവിത പിറന്ന കഥകൾ, കടലിൻ തിരകൾ തല തല്ലി കരഞ്ഞലറി വിളിക്കും കഥകൾ. കഥകള് കഥകൾ, കവിത പിറന്ന കഥകൾ, കടലിൻ തിരകൾ തല തല്ലി കരഞ്ഞലറി വിളിക്കും കഥകൾ. വെടികൊണ്ടു തുളഞ്ഞൊരു പഴയ പുസ്തകം നിറയെ നീറും കഥകൾ. കാൽപന്ത് കളിക്കുന്ന കളത്തിലെ പല ഷെല്ലു പതിക്കുന്ന കഥകൾ. പല തലമുറകളായി വളർന്ന മണ്ണിൽ തരം കെട്ടുപോയ കഥകൾ. കഥകള്, ഓ കഥകള്. വാപ്പന്റെ മാറില് ഉമ്മാന്റെ ചൂരിലെ മയങ്ങി കണ്ണു തുറന്നപ്പോ കണ്ടല്ലോ എന്നെ ഞാൻ പോരിലെ. വാപ്പന്റെ മാറിലെ ഉമ്മാന്റെ ചൂരിലെ മയങ്ങി കണ്ണു തുറന്നപ്പോ കണ്ടല്ലോ എന്നെ ഞാൻ പോരിലെ. എന്റെ ഇടത് കയ്യിലെ ഒലിവിന്റെ ചില്ല വീണു പോയല്ലോ, എന്റെ വലത് കയ്യിലെ യന്ത്രത്തോക്കിൻ തിരയും തീർന്നല്ലോ. എന്റെ ഇടത് കയ്യിലെ ഒലിവിന്റെ ചില്ല വീണു പോയല്ലോ. ഞാൻ പാണനല്ല, പറയനല്ല, പുലയനല്ല നീ.
നീ തമ്പുരാനുമല്ല, ആണേലൊരു മയിരുമില്ല. ഇനിയും കാലമില്ല, കാത്തിരിക്കാനാകുകില്ല. പുറത്തു പോകുവാൻ ക്ഷമയൊരു തരി ബാക്കിയില്ല. എനിക്ക് വേണ്ടതോ, എനിക്ക് വേണ്ടതല്ല, ഞങ്ങൾക്ക് വേണ്ടത് നീ തരാൻ മടിച്ച്, ഞങ്ങളേറെ കൊതിച്ച്, അതിനായി എത്ര പേർ മരിച്ച്, കണ്ട് കണ്ട് നീ ചിരിച്ച്. കപട ദേശവാദി, നാട്ടിൽ മത ജാതി വ്യാധി, തലവനില്ല ആദി, നാട് ചുറ്റിടാൻ നിന്റെ നികുതി. വാളെടുത്തവന്റെ കയ്യിലാണ് നാടുപാതി, വാക്കെടുത്തവൻ ദേശദ്രോഹി തീവ്രവാദി. ഹേമന്തേ മക്കളെ, I love യുടാ, I love യുടാ ചക്കര. നീർനിലങ്ങളിൻ അടിമയാരുടമയാര്? നിലങ്ങളായിരം വേലിയിൽ തിരിച്ചതാര്? തിരിച്ച വേലിയിൽ കുലം മുടിച്ചത് എത്ര പേര്? മുതുകുകൂനി തലകൾ താണുമിനിയും എത്ര നാള്? നീർനിലങ്ങളിൻ അടിമയാരുടമയാര്? നിലങ്ങളായിരം വേലിയിൽ തിരിച്ചതാര്? തിരിച്ച വേലിയിൽ കുലം മുടിച്ചത് എത്ര പേര്? മുതുകുകൂനി തലകൾ താണുമിനിയും എത്ര നാള്?
இப்படியாக ஒரு சாதாரண இளைஞன், ஈழத்து பின்புலம் கொண்ட இளைஞன், தமிழுக்கும் மலையாளத்துக்கும் பெரிதான வேறுபாடுகள் இல்லை. ஈழத்திலே வலி சுமந்து சென்ற தன்னுடைய தாயாருடைய வலி வேதனைகளை கேட்டவராக, தன்னுடைய தகப்பனார் மலையாளியாக இருந்தாலும் தமிழுக்கும் மலையாளத்துக்கும் நல்ல இடைத்தொடர்பு இருக்கின்றது. இந்த தாயின் வேதனைகளையும் தாயினுடைய தாய் நாட்டினுடைய வேதனைகளையும் சுமந்தவாறு பல வேதனை பாடல்களை ஈழத்துக்கு சார்பாகவும் சரி, உலகத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் சார்பாகவும் சரி, நல்ல வைப்ரேஷனிலே மெட்டமைத்து வரியமைத்து பாடுவதனால் இன்று மேடை பாடகராக இன்று வலம் வருகின்றார். எழுத்தாளராக, பாடலாசிரியராக, மேடை பாடகராக, ட்ரெப் சோங்கராக எல்லாம் நல்ல வடிவாக முன்னேறி வருகின்றார். அவருக்கு இன்னும் முன்னேற்றத்துக்கு வாழ்த்துக்கள். அவருடைய பாடல் வரிகளுக்கும் இசைகளுக்கும் இன்று கற்றுறாத கேரள இளைஞர் யுவதிகள் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பார்ப்போம், இன்னும் அவருடைய வளர்ச்சியை அரசுகள் தடை செய்யுமா? அந்த தடையெல்லாம் தாண்டி மீண்டும் ஈழத்துக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் அவர் வரிகோர்த்து பாடுவார் என்று பார்ப்போம். அவருடைய உயர்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.